ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி கர்ப்பவதி வளர்ப்பு மகள் Part-13. கர்ப்பவதி வளர்ப்பு மகள் Part-13ல செத்து போன நந்தினியோட பொணத்தை பொணம் வைக்கிற அறையில வைக்கிறாங்க. அங்க ஒரு வார்ட் பாய் பயந்துட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பான். பாசமா சொன்னாலும் கீதா சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றான்னு சொல்லி சோக் அவனுக்குள்ள இருக்கிற சைக்கோவை எழுப்புறான். அவன்கிட்ட இருக்கிற பாம்பை வச்சு கீதாக்கு காட்டி பயம் கொடுத்தா எப்படியாவது அவளை அடையலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கர்ப்பவதி வளர்ப்பு மகள் Part-13ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நந்தினியோட மாமியார் வீடு. அங்க அவங்க மாமா அழுந்துட்டு இருப்பாரு. அங்க நந்தினி அவங்க அப்பா அஞ்சையா வருவாரு.
இது எப்படி நடந்துச்சு சம்மந்தி? எப்ப நடந்தது? எப்ப நடந்துச்சோ எப்படி நடந்துச்சோ, போன உயிர் என்ன திரும்ப வரவா போகுது? என் பையனோட சாவுக்கு காரணம் உங்க பொண்ணோ இல்லாட்டி நாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தானே? அப்படிலாம் இல்ல சம்மந்தி. மாப்பிள்ளை நல்லா பலமா ஆரோக்கியமா தானே இருந்தாரு. இப்படி இறந்து போயிட்டாருன்னு என்னால நம்பவே முடியல. எவ்வளோ ஆரோக்கியமா இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு அவன்தான். நான் செத்து போனா கொல்லி வைக்கணும். ஆனா அவன் செத்து போய் நான் கொல்லி வைக்க வேண்டியதா போயிடுச்சு. இதை விட நரக வேதனை எனக்கு இருக்க முடியுமா சம்மந்தி?
அப்படின்னு தேம்பி தேம்பி மனோகரோட அப்பா அழுதுட்டு இருப்பாரு. அஞ்சையாக்கு எப்படி சமாதானம் பண்ணணும்னு தெரியல.
அழுதுருங்க சம்மந்தி, அழுதுருங்க. உங்க மனசுல இருக்கிற பாரம் குறையிற அளவு அழுது தீத்துருங்க. நாம பெத்த பசங்க நம்ம கண்ணு முன்னாடியே காட்டுல தொலைஞ்சு போறதுக்கு தயாராகும் போது அந்த வேதனையை யாராலையும் தீர்க்க முடியாது சம்மந்தி.
மனோகரோட அப்பா அழுதுட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ஸ்ட்ரெச்சர் மேல படுத்துட்டு இருந்த நந்தினி அவ சடனா கண்ணை திறந்துடுறா. எந்திரிச்சு உக்காரா, சுத்தி பாக்குறா. அவ எங்க இருக்கிறானே தெரியாது. எல்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்கும். என்ன இது, நான் ஏன் இங்க இருக்கிறேன் அப்படின்னு அவளுக்கு அவ மனசுல தோணிட்டே இருக்கும். ஸ்ட்ரெச்சர் மேல இருந்து இறங்கி நந்தினி கதவு கிட்ட ரொம்ப சீக்கிரமா போறா. கதவை தட்டுறா. யாராச்சும் இருக்கீங்களா? கதவை திறங்க, நான் சாகல, நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு கத்திட்டு கதவு தட்டிட்டு இருப்பா. இப்படி கத்துறது, கதவை தட்டுறது எல்லாம் வார்ட் பாய்க்கு கேக்குது. அவ்வளோதான், அவன் பயந்துட்டே மெதுவா கதவு கிட்ட வந்து நிக்கிறான்.
யாரு?
என் பேரு நந்தினி, நான் உயிரோட தான் இருக்கேன், கதவை திறங்க. வார்ட் பாய் ரொம்பவே பயப்படுறான். உடனே போனை எடுத்து நர்ஸ்க்கு கால் பண்றான். நந்தினியோட குழந்தை அப்பதான் பால் குடிச்சு படுத்திருப்பா. நர்ஸோட போன் ரிங் ஆகும். அது வார்ட் பாயோட கால்னு தெரிஞ்சு நர்ஸ் கால் பிக் பண்றா.
சிஸ்டர், மார்ச்சுரியிலிருந்து யாரோ நந்தினியாமா, நான் உயிரோட தான் இருக்கேன், இன்னும் சாகல, வெளியே வரணும், கதவை திறங்கன்னு கத்துறாங்க சிஸ்டர்.
நந்தினி உடனே குழந்தைய படுக்க வச்சு வார்ட் பாய் இருக்கிற இடத்துக்கு போறா. வார்ட் பாய் பயந்துட்டு இருப்பா. அங்க நர்ஸ் போறா.
கதவு தட்டுறது உண்மையாலே கேட்டுட்டு இருந்தது. நர்ஸ் ரொம்ப பயப்படுறா. அண்ணா, உன் கையெடுத்து கும்பிடுறேன், இந்த நாத்தத்துல என்னால இருக்க முடியல அண்ணா. யார் நீ? என் பேரு நந்தினி. நான் இன்னும் சாகல, செத்து போயிட்டேன்னு நினைச்சு பணம் இருக்கிற ரூம்ல விட்டு இருக்காங்க. நான் சாகல, தயவு செய்து வெளியே விடுங்க. அது கேட்ட உடனே நர்ஸ் வார்ட் பாய கதவு திறக்க சொல்றா. வார்ட் பாய் கதவை திறக்கிறான். உடனே வெளியோ நந்தினி வரா. நர்ஸ் நந்தினிய பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. நந்தினி கூட நர்ஸ கண்டுபிடிக்கிறா. நந்தினி, நீ சாகலையா? இல்ல இல்ல சிஸ்டர், என்னோட குழந்தை எங்க சொல்லுங்க. குழந்தை பால் குடிச்சு தூங்கிட்டு இருக்கான். என் குழந்தைய ஒரு வாட்டி பார்க்க கொடுங்க. அப்ப உடனே ரெண்டு பேரும் குழந்தை இருக்கிற ரூமுக்கு போறாங்க. பெட் மேல தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய பார்த்து நந்தினி ரொம்பவே சந்தோஷப்படுறா. டாக்டர் நந்திக்கிட்ட வந்து அவளோட கைய பிடிச்சு பல்ஸ் செக் பண்றாரு. அதுக்கப்புறம் ஹார்ட் பீட் கூட செக் பண்றாரு. எல்லாமே நார்மலா இருக்கும். ரொம்ப ஆச்சரியப்படுறாரு.
இது என்ன, குழந்தை பிறக்கும் போதே நந்தினி இறந்து போயிட்டாங்களே, அப்ப எந்த ஒரு நாடி துடிப்பும் இல்லையே, இதே துடிப்பு கூட கிடையாது. அப்ப எந்த ஒரு அசைவும் இல்லாம படுத்துட்டு இருந்த நந்தினி நீ எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சது நீ செத்து போயிட்டன்னு. அதுக்கு தான் உன்னை மார்ச்சுரிக்கு அனுப்பி வச்சோம். ஆனா இப்போ உன்னை பார்த்தா இது ஏதோ மெடிக்கல் மிராக்கிள் மாதிரி இருக்கு. இதை நம்ம கடவுளோட லீலைன்னு கூட சொல்லிக்கலாம்
அப்படின்னு சொல்லி டாக்டர் அங்க இருந்து போயிடுறாரு. ஆனா நீ உயிரோட வந்து குழந்தை பாத்துக்குவன்னு தெரிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்குள்ள நர்ஸ்க்கு ஒரு கால் வருது. நர்ஸ்க்கு அந்த நம்பரை பார்த்த மாதிரி எப்பயோ பேசின மாதிரி ஞாபகம் வருது. உடனே கால் அட்டன் பண்றா. ஹலோ, சொல்லுங்க. இன்னொரு பக்கத்துல மனோகரோட அப்பா பேசுறாரு.
ஹலோ, யாருமா? நான் மனோகரோட அப்பா பேசிட்டு இருக்கேன்.
மனோகரோட அப்பாவா? அது கேட்ட உடனே நந்தினி நர்ஸ் கிட்ட போன் வாங்கி பேசுறா. ஹலோ மாமா, நானும் மாமா நந்தினி பேசுறேன்.
அம்மா நந்தினி, நீ எங்கம்மா இருக்க? இங்க உன் கணவர் மனோகர் இறந்து போயிட்டாரு.
அந்த வார்த்தை கேட்ட உடனே நந்தினியோட மனசு ஒடிஞ்சு போகுது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா அவங்க மாமியார் வீட்டுக்காரங்கிட்ட பேசுறது, அவனோட புருஷன் இறந்துட்டது கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுது.
அம்மா நந்தினி, இப்ப நீ எங்க இருக்க? இப்ப நீ எந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடு. மனோகர் இப்ப நம்ம கூட இல்ல. கடைசியா வந்து நீ மனோகரோட முகத்தை ஒரு டைமாவது பாத்துக்கோமா
அப்படின்னு சொல்லி மனோகர் அப்பா போன் வச்சிடுறாரு. பக்கத்துலயே இருக்கிற அஞ்சையா யார் போன் பண்ணது அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா சம்மந்தி, மனோகர் இறந்து போனதை நான் சொல்லிட்டேன். எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா வந்துருவாங்க. நந்தினி வந்ததுக்கு அப்புறம் தான் மனோகரோட இறுதி சடங்குலாம் செய்யலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய மனுஷன் அவங்க கிட்ட வராரு.
செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் ஆரம்பிக்கலாம். இப்ப இருக்கிற நிலைமையில நிறைய நேரம் வச்சிருக்கிறது நல்லது இல்லைன்னு எல்லாம் நினைக்கிறாங்க. என் மருமக வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இறுதி சடங்கெல்லாம் ஆரம்பிச்சிடலாம். தூரமாலாம் எங்கேயும் இல்ல, பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க கணவரை கடைசியா ஒரு டைம் பார்க்க விடாம விடுறது நல்லது இல்லைங்க.
அது கேட்ட உடனே அவரு ஒண்ணுமே பேசாத அங்கிருந்து போயிடுறாரு. நந்தினி அவனோட புருஷ செத்து போன விஷயம் தெரிஞ்சு அழுதுட்டே குழந்தைய தூக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வரா. குழந்தைய தூக்கிட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருப்பா. நர்ஸ் குழந்தைய பார்த்துட்டு அழுவுறா. 2-3 அவர் ஆனதும் நந்தினி அவளோட புருஷனை பார்க்க வராததால அவ வரமாட்டான்னு நினைச்சு பெரியவங்க எல்லாம் அர்ஜென்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் மனோகர கல்லறைக்கு தூக்கிட்டு வராங்க. விறகுகளை அடிக்க வச்சு மனோகர அது மேல படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நந்தினி குழந்தைய தூக்கிட்டு சீக்கிரம் சீக்கிரம் ஓடி ஓடி போய் அந்த இடத்துக்கு சேர்றா. அங்க படுக்க வச்ச அவனோட புருஷனை பார்த்து நந்தினி ரொம்ப அழுவுறா. நம்ம குழந்தைய பாருங்க, என் வாழ்க்கையோ என்னையோ இப்படி பாதியில விட்டு போறது உங்களுக்கு நியாயமாங்க? தப்பு பண்ணாவலாவே இந்த சமூகத்துல வாழணுமா? நீங்க வாழ்ந்து எது உண்மைன்னு சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சேங்க. நீங்களும் இல்ல உண்மை என்னன்னு யாருக்குங்க சொல்லட்டும்? நான் எந்த தப்போ பண்ணல அப்படின்னு நான் யாருக்குங்க சொல்லட்டும்? யாருக்குங்க நான் ப்ரூவ் பண்ணட்டும் சொல்லுங்க? பண்ணந்தெல்லாம் பண்ணிட்டு பெருசா அவன் மேல ரொம்ப அன்பு இருக்கிற மாதிரி என்னடி நடிக்கிற? மரியாதை கொடுக்கிற மாதிரி நடிக்கிறான். நீ பண்ண பாழான விஷயத்துக்காக என் பையன் ரொம்ப நொந்துட்டான். தினமும் உன்னை பத்தி யோசித்து யோசித்து கடைசியில உயிரை விட்டுட்டாண்டி அப்படின்னு சொல்லிட்டு மனோகரோட அம்மா நந்தினி கிட்ட போய் அவளோட முடிய புடிச்சு பச்சை உடம்புக்காரி என்கிற ஒரு இரக்கமும் இல்லாம அவளை இழுத்துட்டு போறா. அத்தை, உன் கையெடுத்து கும்பிடுற, என்ன விடுங்க அத்தை, ஒரு வாட்டி கடைசியா அவங்களோட மூஞ்சி பார்க்க விடுங்க அப்படின்னு அழுதுட்டு மனோகரோட அம்மாவை கெஞ்சுறா. ஆனாலும் அவ இறக்கப்பட மாட்டா. அவ ரொம்பவே கோவமா இருப்பா. பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்கே இருந்தனா அவனோட ஆன்மாக்கு சாந்தி கிடைக்காது. பேயாகி நம்ம பின்னாடியே சுத்துவான். அவன் செத்த பிறகோ அவனை நிம்மதியா விட மாட்டியாடி நீ. அப்ப அதுக்குள்ளவே மனோகரோட அப்பா வராங்க. அவங்களோட பொண்டாட்டி கிட்ட சண்டை போடுறாரு. அப்ப நந்தினி குழந்தைய எடுத்துட்டு அழுதுட்டே அவனோட புருஷன் கிட்ட போறா. அங்க வக்காரா. அவளோட மடியில குழந்தைய படுக்க வச்சுட்டு புருஷன் கிட்ட வக்காரா. நந்தினியை இப்படி பார்த்து எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. அப்ப நந்தினி எல்லாரையும் பார்த்து அவ கும்பிட்டு இப்படின்னு சொல்றா.
ஐயா பெரிய மனுஷங்களே, நான் சொல்ற ஒரு விஷயம் கேளுங்க. தயவு செய்து ஒத்துக்கோங்க. என் புருஷன் கூடவே என்னையும் சுட்டுடுங்க. அவங்க இல்லாத வாழ்க்கையில நான் வாழ முடியாது. யாரு முன்னாடி நான் தப்பு பண்ணலன்னு காட்டணும்னு நினைச்சனோ அவரே இல்ல. இப்ப நான் வாழ்ந்து என்ன பண்ணணும்? ஆனா அங்க வந்துக்கிறவங்க எல்லாருக்கும் நந்தினி ஏன் இப்படி பேசுறா, எதுக்காக இப்படி பேசுறான்னு புரியாது. எல்லாம் விசித்திரமா இருக்கும். இந்த மாதிரி புருஷ செத்த உடனே பொண்டாட்டி செத்துடணும்ன்றது ஆதி காலத்துல நடந்திருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப நந்தினி என்னடானா புருஷன் பக்கத்துல போய் உக்காந்து என்னையும் சுட்டுருங்கன்னு வேண்டிக்கிறா. பெரியவங்க எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம கர்ப்பவதி வளர்ப்பு மகள் பார்ட் 14ல தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எக்ஸைட்டிங் ஸ்டோரிஸ் பார்க்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.